ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கி வந்து சாரி ப்ளவுஸுக்கு எப்படி கை ஜாயின் பண்ணி தைக்கிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, நான் வந்து அந்த சாரி ப்ளவுஸுக்குரிய கையை நான் எடுத்திருக்கிறேன். எல்லாம் நான் நீட்டாக வெட்டி தைச்சி எடுத்துட்டேன். சைட்டுகள் எல்லாம் தைச்சி எந்த ஒரு அந்த நூல் பிசுறும் இல்லாமல் நல்ல ஒரு நீட்டாக்கி எடுத்து வச்சுக்கேன். அதே நேரம் வந்து இதுக்கு சைட்டுகள் எல்லாம் துணி ஜாயின் பண்ணினது. இப்போ பாருங்க, இந்த ஷோல்டரில் வந்து நான் அதாவது நடு சென்டர் எடுக்க வேணும். இந்த நடு சென்டரை எடுத்துக்கொண்டு நாங்கள் இனி வந்து இந்த இந்த கையின்ற நடு சென்டரை நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது சின்னதாக வெட்டி நான் அதை மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்படி நாங்கள் மார்க் பண்ணி போட்டு எங்கண்ட ஷோல்டருண்ட அந்த ஜாயிண்டில் நாங்கள் வச்சு பொருத்த வேணும். அந்த ட அதாவது பின்பக்கம் முன்பக்கம் நாங்கள் ஜாயின் பண்ணின அந்த இடத்துல வச்சு நாங்கள் இப்படி அதாவது பிடிச்சு பிடிச்சி பார்த்து பார்த்து அந்த ரெண்டு சைடு ரெண்டு கையும் அதாவது கையும் அதே நேரம் சாரி ப்ளவுஸுன்ற அந்த அக்குள் ஆம்கோல் சைட்டும் ஒரே ஜாயிண்டாக பொருந்துற மாதிரி பார்க்க வேணும். பார்த்து நாங்கள் இனி வந்து தைக்க வேணும். நீங்கள் இதை கவனமாக எடுக்கணும். ஏன்னாடா கொஞ்சம் இது பிழைச்சாலும் உங்களுக்கு வந்து கைக்கு சுருக்கு விழும். அதனால் நீங்கள் கவனமாக பார்த்து தையுங்கள். இப்போ பாருங்க, நான் அதில் வந்து கட்ட போகிறேன். அதாவது எனக்கு சரியாக ஜாயிண்டாக ஜாயின் பண்ணி நான் எடுத்துட்டேன். இப்போ இனி நான் வந்து அவர் தெரிய தைக்க போகிறேன். நாங்கள் அதாவது அந்த அளவு எடுத்துக்கொண்டு வரும்போதே, சுற்றி அளவு எடுத்துக்கொண்டு வரும்போதே எங்களுக்கு தெரிய வரும். அதாவது நாங்கள் அந்த அளவெடுக்கிறது சரியாக இருக்குதான்னு விளங்கும் உங்களுக்கு. அதாவது ஜாயிண்ட் அது ஒன்றாக வந்து பொருந்த வேணும். பொருந்தினா தான் நாங்கள் எங்களுடைய அந்த சாரி ப்ளவுஸுக்கு நாங்கள் தைக்கிற இந்த கை வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதே நேரம் வந்து எந்த இடமும் பொம்மாது நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நாங்கள் அதை வந்து அதாவது கீழ் துணி அதே நேரம் வந்து மேல் துணி ரெண்டையும் நாங்கள் பார்த்து பார்த்து நாங்கள் எடுத்து வைக்கணும். ஏனென்றால் கீழுக்கு மேலுக்கும் போகாமல் சரி சமனாக இருக்க வேணும். அதில் வளைஞ்சு அந்த வளைவு கீவாக வரும். அப்படியே வளைவு கீவாக நாங்கள் எடுத்து தைச்சு கொண்டு போகணும். இப்போ பாருங்க, அந்த நடு சென்டருக்கு நான் வந்துட்டேன். நடு சென்டருக்கு வந்த பிறகு நாங்கள் அந்த துணியை கொஞ்சம் நேராக கொண்டு போகணும். நேராக கொண்டு போய் தான் நாங்கள் தைக்க வேணும். இப்போ பாருங்க, நான் இதில் அதாவது பின் பக்கமும் நல்ல ஒரு நீட்டாக மெது மெதுவாகத்தான் இதில் நாங்கள் தைச்சு கொண்டு போகிறோம். ஏனென்றால் அந்த ஸ்லீவ் வந்து இழுபடாமல் இருக்கணும். அதாவது நீங்கள் துணியை வந்து இழுக்கக்கூடாது. நல்லா ஃபிட்டாக இழுத்தீங்கன்னா இழுபட்ட மாதிரி வரும். அப்படி ஃபிட்டாக இழுக்காமல் மெதுவாக நீங்கள் அதாவது இழுத்து தையுங்கோ. இப்போ பாருங்க, நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் தைச்சு கொண்டு போகிறோம். அதில் வந்து அந்த நான் ஜாயின் பண்ண துணி கொஞ்சம் மேலுக்காக வந்த மாதிரி இருந்துச்சு. நான் அதையும் கட் பண்ணுறேன். கட் பண்ணி போட்டு நாங்கள் அப்படியே தைச்சு கொண்டு போய் நாங்கள் முடிக்க வேண்டியதான். மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடு. நீங்கள் அதாவது அந்த துணியின் நடு சென்டரில் இருந்து எங்களை ஸ்லீவின் நடு சென்டரிலிருந்து ரெண்டையும் நாங்கள் ஜாயின் பண்ணி அதாவது ஒன்றாக நாங்கள் இணைச்சு பார்த்து கொண்டு போய் கடைசி கடைசியிலேருந்து நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். அந்த முடிவில் இருந்து நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். பிறகு இப்போ பாருங்க, நான் நாங்கள் தைச்சு முடிஞ்சு தைச்சு முடிஞ்ச பிறகு அது இருக்கா நீங்கள் அழுத்துனீங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக வரும். சுருங்குன்ற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி அழுத்தினீங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ நல்ல ஒரு நீட்டாக வந்துட்டுது. எங்கள் இந்த கை வந்து நாங்கள் இனி வந்து சைட்டு பொருத்த வேணும். பின்பக்கம் அதே நேரம் முன்பக்கம் ரெண்டு பக்கமே நல்ல ஒரு நீட்டாக வந்துட்டு நாங்கள் இனி வந்து கை வந்து ஜாயின் பண்ண வேணும். அடுத்த அடுத்த வீடியோவில் நாங்கள் ஜாயின் பண்ணுற மெத்தட்டை நாங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.